தமிழ்நாட்டுக்கு யார் வந்தாலும் ems நம்பூதிரிபாட் ஃபஸ்ட்டு, அடுத்தது இ கே Nayanar, அதுக்கு அடுத்தது achuthananthan, Jothibashu, எ மாணிக் சர்க்கார், த தசரத் தேவ் Tiripura வில் ஓ ஏழு பேர்.
ம் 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 மாணிக் சார். அது போக பினராய்க்கு வண்டி ஓட்டியிருக்கீங்களா?
மு ஆமாம், பினராயி முதல்வர் ஆவதற்கு முன்னால்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது சந்திப்பது டிரைவர் ராஜு, தோழர் ராஜு, தோழர் கோவிந்தராஜ், இப்படி நீங்கள் எப்படி வேணால் சொல்லலாம். இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி, ஏழு முதலமைச்சர்களுக்கு, அதாவது மாநில முதலமைச்சர்களுக்கு டிரைவராக இருந்தவர். முதலமைச்சருக்கு டிரைவராக இருந்தாவே அவன் எங்கேயோ வானலாவி போயிடுவான். எழுபத்தி ஒன்பது வயதாச்சு அவருக்கு. அப்படிப்பட்டவர் இன்னும் டிரைவராகவே இருக்கார். ரொம்ப எளிமையாக இருக்கார். அப்படிங்கிறதுக்கு காரணம் வேற ஒன்றுமே இல்லை, Marxist கம்யூனிஸ்ட் கட்சி. நீங்கள் எளிமையின் துருவங்களை நம்ம எங்கே தரிசிக்க முடியும்னா கம்யூனிஸ்ட் கட்சி, Marxist கட்சி, இப்படியான தோழர்கள் மத்தியில் தான் பார்த்துக்க முடியும். அதில் முதலமைச்சர்கள் மட்டுமில்லை, சபாநாயகர் மட்டுமில்லை, எம்பி எம்எல்ஏக்கள் மட்டுமில்லை, டிரைவர்கள் கூட அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர்களுக்கு தான் செருப்பா தேஞ்ச கதையை வந்து நம்ம அதில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்கு சொல்லலாம். அதில் ஒருத்தர் தான் நம்ம சந்திக்கக்கூடிய டிரைவர் தோழர் ராஜு. அவருடைய அனுபவங்களை தான் எப்படியெல்லாம் பயணம் பண்ணி வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திருக்கிறோம். அவருடைய அனுபவங்களை நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்க உங்களை உங்களோட பேரு ராஜுவா கோவிந்தராஜுவா?
ராஜு கோவிந்தராஜ் ஒரிஜினல் பேர், யாருக்குமே அதை தெரியாது.
சரி,
ராஜுன்னு சொன்னால் தான் தெரியும்.
ஓஹோ,
ரெக்கார்டு வகையாக பார்க்க போனால் எல்லாத்துலேயுமே கோவிந்தராஜன் தான் இருக்கும்.
சரி. இப்போ இந்த டிரைவருங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில், நம்ம தோழர்களுக்கு தெரிஞ்ச அளவில் இருக்கு.
ஆமாம்
ஏழு முதலமைச்சர்களுக்கு வண்டி ஓட்டி இருக்கிறீங்க இல்லையா, அது யார் யாருன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாம், ஓ சொல்ல முடியுங்க.
யாருங்க?
தமிழ்நாட்டுக்கு யார் வந்தாலும் ems நம்பூதிரிபாட் ஃபஸ்ட்டு, அது முன்னாள் முதல்வர் கணக்கு முதல்வர் தான்.
ம் ம் சரி.
அடுத்தது இ கே Nayanar, அதுக்கு அடுத்தது achuthananthan, Jothibashu.
ம் ம் ம்
எண்பத்தி ஏழில் வாலிபர் சங்க மாநாட்டில் அங்கே மாநாட்டு கமிட்டி உதவித் தலைவராக இருக்கார் ரமணி.
சரி
அப்போ ஒரு மாத காலம் நான் அங்கே தங்கியிருக்கும்போது அவருக்கு சென்னையில் வச்சு ஓட்டினேன் நான்.
சரி, வண்டி ஓட்டினீங்க.
ஆமாங்க.
ம்
அதற்கு பிறகு நிருபன் சக்கரவர்த்தி அவர் ராஜபாளையம் வந்து அங்கேருந்து கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வரும்போது தான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வீரகணேச கொன்ன டைம் பெரிய கலவர டைம், அவர் அங்கேருந்து பாதுகாத்து கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ ம் சரி.
வர்ற வழியில் ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டதுக்கு டீ சாப்பிடலான்னார்.
ஆ
செல்லம் காண்டி பழனி செல்லம் கேண்டீனில் நிறுத்தினேன்.
சரி.
நோ நோ ஸ்மால் டீ ஸ்டால்னார்.
ம் ஸ்மால் டீ ஸ்டாலுங்கிறார்.
அப்போ அப்படின்னாரு.
ஆ ஆ
வர்ற வழியில் மடத்துக்கூட பக்கத்தில் கிருஷ்ணாபுரங்கிற ஊரில் எங்களுடைய தோழர் மாரிமுத்துங்கிறவர் கடை வச்சிருக்கார், மெயின் ரோட்லேயே மட்டசாலை கடை.
ஆ சரி. ஆ ஆ ம்
அங்கே போனோம். ஓகே அப்படின்னாரு. என் கூட வந்தது அப்போ திரு திருப்பூர் எம்எல்ஏ இருந்த கோவிந்தசாமியும் கிருஷ்ணமாச்சாரி எல்ஐசி ரெண்டு பேர் தான் மொழிபெயர்ப்புக்கு அவர் வந்திருந்தார் கிருஷ்ணமாச்சாரி.
ம் ம். ம். ம்.
கூட பாதுகாப்புக்கு வாலிபர் சங்கங்கிற முறையில் இவர் வந்திருந்தார்.
சரி.
நாங்கள் நாலு பேர் வர்ற வழியில் அந்த கடையில் நிறுத்தணுன்னே நான் கேட்டேன் அவர்கிட்ட, அது நிருபன் கேட்டேன், தொடர் வித்தவுட் சுகர் அப்படின்னு.
ம்.
நோ நோ செவன் டீஸ்பூன் சுகர்னார்.
செவன்டி.
ஏழு டீஸ்பூன் போடுன்றார் சர்க்கரையில்.
ஆ.
அந்த டீ கடை வந்து வச்சுருந்தவர் லீஸுக்கு விட்டு வேற ஆள்கிட்ட விட்டு போயிட்டார்.
ஆ.
ஏழு டீஸ்பூன் சர்க்கரை போடியானோன்னா முறைக்கிறாப்புல, அட எங்கள் சர்க்கரையெல்லாம் கம்மி பண்ணி அவருக்கு போடு அப்படின்னு சொல்லும்போது ரோட்டில் போகிற ஒருத்தர் வந்து ஒடியாந்து வந்து, என்னையா முதலமைச்சர் உங்கள் கடையில் டீ சாப்பிட்றோம் அது கூட தெரிஞ்சுக்காமல் இருக்கிறியேன்னு கேட்டார்.
ஏ. ம்.
அவர்கிட்ட யாருன்னு இந்த மாதிரி நிருபன் சக்கரவர்த்தி Tiripura முதலமைச்சர் சா வந்து டீ சாப்பிட்றாருன்னாங்க.
ஆ. ஆ.
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னாரு.
ம்.
இப்போதைக்கு ஃபோட்டோ இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா வாய்ப்பு இல்லைன்னு.
ம்.
அப்புறம் அவருக்கால எடுக்க முடியல.
ம்.
அந்த மாரிமுத்துங்கிற தோழர்கிட்ட அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு.
ஆ.
எனக்கு அப்போ அங்கே கோயம்புத்தூர் நேராடியே என்னை தேடி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டார், இவ்வளோ ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேனேன்னு.
ம். ஓஹோ. இப்படி இப்போ நிருபன் சக்கர, அப்புறம் யாரு?
அடுத்தது மணிக் சர்க்கார்.
மாணிக் சர்க்கார். அப்புறம் ஆ.
மாணிக் சர்க்கார் வந்து ஏர்போர்ட்டில் இப்போது ரஜீவ் மந்திரி, அப்போ மந்திரியில் வாலிபர் சங்க செயலாளர் மாநிலத்தில் Kerala வில், அவரும் பாலக்காடு ஜில்லா செக்ரட்டரி உன்னின்ட்டு ரெண்டு பேரும் தான் வந்தாங்க.
ஆ. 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 ம். சரி.
நானும் தோழர் பி ஆர் நடராஜ், யூகே வெள்ளிங்கிரி மூணு பேர் சென்டாப் பண்ணி அந்த காரில் நான் அவரை பட்டாம்பி கொண்டு விட்டுட்டு வந்தேன்.
ம். இப்போ Jothibashu, நிருபன் சக்கரவர்த்தி, மாணிக் சர்க்கார், ems ems Nayanar, அப்புறம்
மாணிக் சர்க்கார், Nayanar, ems Nayanar, நிறுவனர் அவர் achuthananthan, த தசரத் தேவ் Kerala கர்நாடகா இதில் Tiripura வில்.
achuthananthan,
ஓ அது சும்மா கொஞ்ச நேரம் தான், ஏழு பேர்.
மொத்தம் ஏழு பேர். அது போக பினராயிக்கு வண்டி ஓட்டியிருக்கீங்களா
மு ஆமாம், பினராயி முதல்வர் ஆவதற்கு முன்னால் முன்னால்
முன்னால்? இவங்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போதே ஓட்டியிருக்கிறீங்க.
ems முடிஞ்ச பிறகு, ems முதலமைச்சர் முடிஞ்சார்.
ஓஹோ.
இருந்தாலும் அவருக்கு Kerala வில் சொல்கிறது முன் முதல்வர் ems.
ஆக மொத்தம் எளிமையின் துரு திருவுருவங்களான ஏழு முதலமைச்சர்களுக்கு நீங்கள் வண்டி ஓட்டியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், வண்டி ஓட்டியிருக்கேன்.
இதில் வந்து உங்களுக்கு பெருமைப்படுத்தக்கூடிய விஷயமே இதுதான் நினைக்கிறீங்களா? எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
இது இனி இருக்குது, இனி நிறையா இருக்குது.
இனி இருக்குது, நிறையா இருக்குது. ஓ சரி.
அதாவது Marxist பார்ட்டியை உருவாக்கணும் முப்பத்தி ரெண்டு தலைவர்களில் குறைஞ்சது ஒரு பதினெட்டு பேருக்கு வண்டி ஓட்டியிருக்கேன்.
டேயப்பா. ஆ.
அதில் தமிழ்நாட்டில் அஞ்சு பேர்.
ஓ.
ஒன்று பி ராமமூர்த்தி, ரெண்டு எம்ஆர் வெங்கட்ராமன், மூணு சங்கரையா, நாலு ரமணி.
ஆ. ம். ம். ம்.
இன்னும் ஒரு தோழர் பேர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி சரி.
அந்த அஞ்சு பேருக்கு ஓட்டியிருக்கேன். இந்தியாவில் ஏழு அகில இந்திய செயலாளர்களுக்கு ஓட்டியிருக்கேன்.
யாரெல்லாம்?
ems, அடுத்தது வந்து சுர்ஜித், அப்புறம் இவர் பிரகாஷ் காரட், அப்படி ஏழு பேருக்கு முறையாக.
ஆ. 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 யெச்சூரி.
யெச்சூரி, யெச்சூரிக்கு கடைசியாக கோயம்புத்தூர் வந்தபோதும் பிஎஸ்ஜி செமினாருக்கு போகும்போது அங்கே பிஎஸ்ஜி வரதராஜ் கேட்குறாரு, கே எங்கே உங்களுக்கு மெய்க்காப்பாளர் போலீஸ் பந்தோபஸ்து போட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம போலீஸ் பந்தோபஸ்து நிற்கிறார் அப்படின்னு என்ன காமிச்சார்.
ஆ.
நான் ரெட் வாரின்ற ட்ரெஸ்ஸோடு இருக்கேன், அப்படியே இருந்தேன்.
எப்பவுமே அப்படித்தான் இருப்பீங்க.
இவங்க தலைவர்கள் வந்தால் உடனே அவர் யூகே லிங்கில் இருக்கிற டிரைவர் தானே?
ஆ.
இல்லை இல்லை, கட்சியினுடைய டிரைவர் அவர், எங்களை எல்லாம் பாதுகாத்து கொண்டு வர்றதில் அவருக்கு முதல் பங்கு உண்டுன்னு சொல்லி பேட்டியில் சொன்னார் அவர்.
ஓ. ஓ. ஓ.
அப்போ பத்திரிக்கையாளர்கிட்டையும் அவர்கிட்டையும்.
ஓ. ஆ. நீங்கள் எடுத்தெடுப்புலையே கார் டிரைவராக வந்துட்டீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க?
இல்லை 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 இல்லை, நான் வந்து இங்கிருந்து சென்னையில் என்னை என்னுடைய வீட்டினுடைய சூழ்நிலையை பார்த்து நவ இந்தியாவுடைய ஆசிரியராக இருந்தார், ஊர்வம்புன்னு எழுதிட்டு இருந்தார், You are ராமகிருஷ்ணன்ட்டு.
ம். ம். ம்.
அவர் என்னன்னா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர்.
ம்.
என்னை நீ சென்னைக்கு வா, நான் கொண்டு போய் நான் படிப்பு நிறுத்திது ஆறாவதோட.
இல்லை, உங்களுக்கு பிறந்து வளர்ந்தல இங்கே?
சதுரிபாளையம், உடையாம்பாளையம், கோவை மாவட்டம்.
சரி.
எங்கள் அப்பா தாத்தா பிறந்து வந்தாலும் இதே ஊர்.
அவரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார்.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா காங்கிரஸ்.
ஆ. சரி.
நான் ஒருத்தன் தான் என் குடும்பத்தில் கம்யூனிஸ்ட்டு. என்னுடைய மகள் கம்யூனிஸ்ட்டு, என்னுடைய மகன் கம்யூனிஸ்ட்டு. என்னுடைய செக்ரட்டரி இப்பவும் என்னுடைய மகன் குடும்பத்தில்.
ஓஹோ. ம். ம்.
என்னுடைய மனைவி காங்கிரஸ் குடும்பத்திலேருந்து வந்தவங்க.
ம்.
வந்த பிறகு ஓட்டு போடுறது யாருக்கு போடுறதுன்னா உன்னுடைய இஷ்டத்துக்கு போடும். அப்புறம் அப்புறம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நான் யாருக்கு கூட்டணியாக இருந்தால் அவங்களுக்கு போடுவேன், இல்லைன்னா சுற்றி நின்னா எம்பிக்கு போட்டுருவோம்.
ம்.
அப்படி எங்கள் தாய் மாமன் வந்து கம்யூனிஸ்ட், உடையாம்பாளையத்தில் தான் இருந்தார்.
சரி. சரி.
அது Marxist Party யில் பிரிஞ்ச பிறகு Marxist Party யில் இருந்தார்.
ம். ம்.
ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கக்கூடிய பீடமேடில் இருக்க புதூரில் இருக்க கண்ணன் சிபிஐ, அவரெல்லாம் நான் பார்க்க சின்ன பையனாக இருந்து என்னை விரட்டுவார் ஆவுன்னா.
ம். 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 ம்.
நான் ஆரம்ப காலத்தில் நான் எம்ஜிஆருடைய ரசிகர்.
ம். ம்.
ஆரம்ப காலம் ஸ்கூல் படிக்கும்போது டிஎம்கே விரும்பி.
ஸ்கூல் படிக்கும்போது. ம். சரி.
முதல் முதல் பீளமேடு புதூர் ஜெகநாதன் காலனி இருக்கிற இடத்துல தான் மாநாடு போட்டு அண்ணா வந்திருந்தார்.
ம். சரி.
அதுக்கு தான் என் சின்ன வயசுலேயே நான் அங்கே போயிருக்கேன்.
சரி.
அதற்கு பிறகு இந்த கட்சிக்கு நான் டிரைவராக வந்தது எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு.
ஓஹோ. ம்.
டி பாலன்கிற தோழருக்கு என்னை கூப்பிட்டாங்க.
ம். ம்.
அதற்கு முன்னால் சென்னையில் நடந்த சம்பவத்தையும் சொல்லிடுறேன். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் உடையாம்பாளையம் ஸ்கூல். குடும்ப சூழ்நிலை, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணார்.
சரி. ம்.
இப்படி சில குடும்ப சூழ்நிலையால் நான் படிப்பை தொடர முடியாமல் போய் கொஞ்ச நாள் சின்ன வயசில் ராதாகிருஷ்ணன் கேன்டீனில்
படிப்பு எங்கே நேரம்? ம். ம்.
எடுபடியாக இருந்தேன் கொஞ்ச நாள் தான்.
ம். சரி.
அதற்கு பிறகு தான் இவர் ராம you are Ramakrishnan வந்து என்னை சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறார்.
ஓஹோ.
அவர் எப்படி அறிமுகம்னா, இங்கே ராதாகிருஷ்ணனில் வேலை செய்யக்கூடிய ராமசாமி இந்த மாதிரி மூணு பேர்.
ம்.
எங்கள் அப்பாவும் நவ இந்தியா பேப்பரை எனக்கு வேண்டிய ஆரம்ப காலத்துலேருந்து வாங்குவார்.
சரி.
படிப்பு எனக்கு பேப்பர் படிக்கிறதுல ஆர்வம் ஜாஸ்தி.
ம்.
அந்த பழக்கத்தில் அவர் வந்து இங்கிருந்து என்ன நீ வந்துரு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் நல்லா தான் இருந்தார்.
ம். சென்னை கூட்டிகிட்டு போனார். ஓகே.
அங்கே அவருடைய மைத்துனர் நடந்த நடவடிக்கையால் நான் வெளியே போக வேண்டிய சிமெண்ட் கடையை கு குடோன் பார்க்குறது.
அங்கே என்ன வேலை அவரு கூட? ஓஹோ, சென்னையிலையா?
ஆமாம், லாரி வந்தால் லாரி ரோடுக்கு குடோனில் அடுக்கி வைக்கிறதுக்கு கூட மாட நின்று பார்த்துக்குவேன், அவ்வளோதான்.
ஓ. ஆ. ஓஹோ.
ஒரு குடோன் கீப்பராகவும் வாட்ச்மேன் மாதிரி.
அங்கே எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அங்கே அவர்கிட்ட ஒரு வருஷம் காலம் கூட இருக்கலை.
சரி. ம்.
அங்கேருந்து வெளியே வந்த உடனே எனக்கு தகுந்த வேலை கிடைக்கல.
ஆ. ம்.
அப்புறம் என்ன ஒருத்தர் தெரிஞ்சவர், நான் இருந்த இடத்துலையே வந்து பத்மினி பிக்சர்ஸில் துணை தயாரிப்பாளர் சித்ரா கிருஷ்ணசாமின்னு இருந்தார்.
ம் ம் ம்
அவருடைய மனைவி வந்து ராஜம், யோகமங்கலம் சிஸ்டர்ஸில் மங்களம், அவங்க யோகம் யோகம் அந்த அம்மா பேர்.
ம் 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 ம்
அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்மினி பிக்சர்ஸில் பந்துலு சார்கிட்ட என்னை ஆஃபீஸ் பாயாக கொண்டு விட்டாங்க கொஞ்ச நாள்.
ம் ஓஹோ. பந்துலு சார் கிட்ட.
ஆமாம்.
ஆ
அப்போ இது சித்ரா சாரால் தான்.
ஆ ஆ அங்கே எத்தனை நாள் இருந்திருப்பீங்க பந்துலு கிட்ட?
அங்கே போய் கொஞ்ச நாள் இருக்கும்போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலே இருந்திருப்பேன்.
அப்போ அங்கெல்லாம் சினிமா ஆர்வம் இல்லையா உங்களுக்கு?
எனக்கு அந்த சினிமா ஆர்வம் இல்லை.
ஆஃபீஸ் பாயாக இருந்திருக்கிறீங்க.
ஆஃபீஸ் பாயாக இருந்தாலும் நான் அங்கே ஏதாவது வாங்கிட்டு வர பிடிக்க, இந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் ஃபுட்டு தயார் பண்ணி வாங்கி கொடுக்க, இந்த மாதிரி தான் எடுபடி.
ம். என்ன வேலை அது அங்கே? ம். உபசரிக்க. ம் ம் ம். அப்போ உங்களுக்கு எல்லா பந்துலு சார் இது ஆஃபீஸ் பாயின்னு உங்களுக்கு எல்லா நட்சத்திரங்களையும் அந்த காலத்தில் அத்துப்படியாக இருக்கும்.
அப் பெரும் அப்போ வந்து எனக்கு அந்த நட்சத்திரம் தெரிஞ்ச நட்சத்திரங்கிறது நட்சத்திரங்கிறது வந்து S V Subbaiah, S V Sahasranamam, பழைய நடிகர் நடிகர் மாஸ்டர் ஸ்ரீதர் எனக்கு பழக்கமானவங்களில்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து ரவிச்சந்திரன்,
ம் நடிகர் ரவிச்சந்திரன்.
நடிகர் ரவிச்சந்திரன், எம்ஜிஆர் கூட பார்த்து பேசியிருக்கிறேன்னு ஒழிய போதிய அளவு தொடர்பு இல்லை.
ம் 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 சிவாஜி கணேசன்
அவர் சிவாஜி கணேசன் தெரியும், அதிக தொடர்பு இல்லை, அங்கே வந்ததில்லை.
அங்கே வந்ததில்லை அவர். ஓ, எம்ஜிஆர் அண்ணப்பா.
பத்மினி பிக்சர்ஸ் பத்மினி பிக்சர்ஸ் கடைசி படம் அவரது முருகன் முத்து அங்கே தான்.
ஆ ஆ சரி.
யார் பத்மினி பிக்சர்ஸ் சிவாஜி இது பத்மினி பிக்சர்ஸ் வந்திருக்கு சார். கடைசியாக எடுத்த படம் வந்து முருடன் முத்து, சிவாஜி வச்சு.
ஓஹோ. ஓ
அதற்கு பிறகு தான் ஆயிரத்தில் ஒருவன், தேடி வந்த மாப்பிள்ளை, நாடோடி மூணு படம் எம்ஜிஆர் வச்சு எடுத்தார்.
ஓ, நாடோடின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு.
ஆமாம், அந்த நாடோடி இருக்கும்போதெல்லாம் நான் அங்கே இருக்கேன்.
ஓஹோ.
அது முடிஞ்ச உடனே அங்கேருந்து இந்த அவருடைய மைத்துனர் பண்ண தப்பால் நான் வெளியே வர வேண்டியதாகி போச்சு.
ம்
உணவு எடுத்துகிட்டு வர சொன்னதில்
ஆ யார் பந்துலு சார் ஆஃபீஸில் எடு.
மைத்துனர் ஆஃபீஸ் மேனேஜர் மணின்னு அவர் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு இருபத்தஞ்சி உணவு வர்றதுக்கு பதினெட்டு உணவு இருபது உணவு வந்து இருபத்தஞ்சி எடுத்துட்டோம்.
ஓஹோ. சரி. என்ன இரு சாப்பாடு? ஆ ஆ ஓ.
சாப்பாடு காடை அங்கே ஹோட்டல் பொன்னுசாமி ஹோட்டல் ஃபேமஸ் ராயப்பேட்டையில்.
சரி சரி.
அந்த ஹோட்டல்லேருந்து இருபத்தஞ்சி காடை எடுத்துகிட்டு வர சொல்றதுக்கு பதிலாக பதினெட்டு எடுத்துகிட்டு வர சொன்னார் மேனேஜர் மணிங்கிறவர்.
யார் ஒரு அசிஸ்டண்ட்டு? மேனேஜரு. நீங்கள் தான் எடுத்துகிட்டு வர்றவர்.
நான் கூட டிரைவர் கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு வருவேன், பக்கத்தில் தான் ஆஃபீஸ்.
சரி சரி.
அப்புறம் அங்கேருந்து வரும்போது பதினெட்டு கொண்டு வந்தோம்.
ஆ பதினெட்டு காடை, இருபத்தஞ்சி சாப்பாடு.
ஆமாம், பால்பாடு உணவு அருந்துவதற்கு எப்போவுமே அதிகமாக எம்ஜிஆர் இருந்ததில்லை.
ம் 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 சாப்பிட்றதுக்கு.
அன்னைக்குன்னு உட்காந்துட்டார்.
ஆ
பரிமாறுறதுக்கு சொல்லும்போது நான் இவரிலேருந்து பரிமாற போனேன்.
யார் எம்ஜிஆர்லேருந்து பரிமாற போனீங்க?
பரிமாற போனேன், நீ ஆஃபீஸ் பாயிலேருந்து வர ப லைட் பாயிலேருந்து பரிமாறிட்டு வந்துட்டார்.
சரி.
ப பரிமாறிட்டு வரும்போது ஏழு பேருக்கு இல்லை.
ஆமாம், இருபத்தஞ்சி சாப்பாட்டில் அப்புறம் ஏழு பேர்த்துக்கு இருக்காது.
இல்லைன்னொடனே இவங்களுக்கு தான் இல்லை, அது எம்ஜிஆருக்கு உதவி டைரக்டர் முக்கியமானவர்களுக்கு இல்லை.
ஆ யாருக்கு இல்லை? முக்கியமான ஆளுகளுக்கு. ஆனால் நீங்கள் முக்கியமானவங்களுக்கு தான் ஐடியா பண்ணி எடுத்துகிட்டு வர்றது.
பண்ணேன் இல்லை, நான் சொல்லல, அவர் பண்ணது.
அது அவரு. ஆ
பரிமாறும்போது நான் இப்படி பண்ண போனேன், அவர் அங்கிருந்து வந்துட்டார். உணவர் விருந்தோம்பல்ல அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் சுகமாக நினைப்பார் எம்ஜிஆர்.
ஆ கீழிருந்து மேலே வரணும் பாரு.
ஆமாம், அதே மாதிரி தப்பு பண்ணால் அடுத்த நிமிஷம் விசாரணையெல்லாம் கிடையாது, வெளியே அனுப்பிடுவார்.
ஆ சரி. ஆ எப்படி காடை எப்படி பத்தாம போச்சு?
அப்படி தான் என்னை வெளியே அனுப்புனாங்க. செய்த தப்பு பத்தாம் போச்சு. அது யார் வாங்கினதுன்னா இவர் தான் கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாருன்னு என்னை கையை காட்டி விட்டாங்க.
சரி, என்ன பண்ண? ஆ ஆனால் நியாயப்படி அவர் மேனேஜர் தான் இப்போ இதாகணும்.
பண்ண தப்பு. ஆனால் அது சொல்ல முடியாமல் போச்சு. ஏன்னா அவருடைய பந்துடைய மைத்துனர் அவர்.
ஓ சரி.
ஸோ அதிலிருந்து வந்து ஹோட்டலில் வேலை செய்யணும்.
ம் ம் சரி, அதிலிருந்து உடனே வெளியே அனுப்பிச்சிட்டாங்களா?
ஹோட்டலில் வந்து கணபதி விலாசம் அனுப்பிச்சிட்டாங்க.
ஓஹோ.
நான் போய் நேராக எம்பி ராஜமாமா தான் எனக்கு சப்போர்ட்டு.
ம் ம்
அவங்கக்கிட்ட போய் விவரத்தை சொன்னேன். அவங்க சரி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, வேற எங்காவது பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அங்கே யாருமே இல்லை.
ஓஹோ. ம்
அப்போ தான் கணபதி விலாசம் ஒரு ஹோட்டல் ஃபேமஸ் அங்கே பாலக்காட்டு ஐயர், அவர்கிட்ட போய் அவங்க பெரியண்ணங்கிட்ட போய் வேலை கேட்டேன்.
ம் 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 ம்
இப்போதைக்கு உனக்கு பாத்திரம் கழுவுறது டம்ளர் கழுவுறது தான் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்
சரின்னு செஞ்சேன். ஏன்னா எனக்கு உணவு வேணும், திருடக்கூடாது, பிடிக்கக்கூடாது.
ம் ஹோட்டலில் வேலை கேட்டீங்க.
கணபதி விலாச ஹோட்டலில் கேட்டோடனே பாலக்காடு ஐயர் கண மயிலாப்பூர் லஸ்கார்னு தான் ஃபேமஸான ஹோட்டல் அப்போ.
ம் சரிங்க.
ஏன்னா அந்த ரவா தோசை இந்த மாதிரி பாலக்காடு உணவுகளை நல்லா பண்ணுவார் அவர்.
ம் ம் ம்
அப்போ அவர்கிட்ட வேலைக்கு போனோடனே கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மாதம் வேலை செய்யக்கூடாது, எனக்கு எல்லாம் அடுப்படி இருந்து எல்லாம் சொல்லித்தர ஆரம்பித்தார் அவர்.
ம் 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 ம்
ஏன்னா அவருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி ஆகிட்டேன் நான்.
ம்
அப்போ எல்லாம் சொல்லி தந்தார். அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர், சுந்தரையர், இன்னொருத்தர் ரங்கநாத ஐயர்னு மூணு பேர்.
ம் ம்
இதில் இப்போ பெரிய ஐயர்கிட்ட தான், கணபதி ஐயர்கிட்ட தான் நான் வேலை செஞ்சேன்.
ம்
மூணு பேர் கடைக்கு ஓனர்.
ம்
கணபதி காலனின்னு அங்கே ஒன்று இருக்குது, அதில் படத்தில் கூட வந்திருக்கு அவருடைய காலனி.
சரி. ம்
அப்புறம் அங்கே வேலை செய்துட்டு இருக்கும்போது லாரி டிரைவர்கள் வர ஆரம்பித்தாங்க.
ம் ம்
அங்கே தான் இந்த நடிகர் எஸ் வி சுப்பையா இவங்கெல்லாம், எனக்கு சினி ஃபீல்டு ஆர்வம் இல்லை, அவங்கெல்லாம் வர்ற காலத்தில் இந்த டிரைவர்கள் வர ஆரம்பித்தாங்க.
ம் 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 எந்த டிரைவர்?
லாரி டிரைவர்கள் பகலில் வந்து அங்கே டிஃபன் தான் சாப்பிட்டு நைட்டானால் வைக்கப்பல்லோடுக்கு போவாங்க.
சரி. ம் சரிங்க.
அவங்ககிட்ட பேசி பேசி அவங்க கூட லாரி கிளீனராக போனேன் நான்.
சரி. ம்
அப்போ இந்த ஐயர் என்ன சொன்னாருன்னா, ஒரு வாரம் டியூட்டிக்கு போனாலும் நீ ஒரு வாரம் இங்கேயே வந்துரு.
ம் ம்
ஏன்னா நானும் அவர் ஒரே ஊருக்காரங்க, பாலக்காடு அந்த இதில்.
ம் ம் ம்
அப்போ வந்து அதை வந்து அவர் கூட அங்கே கடைக்கு போயிடுவேன், மறுபடியும் வாரம் வந்து இங்கே வந்துடுவேன்.
ம் ம்
அப்படி இருந்துட்டு இருந்தேன். அப்படியே அங்கே ரெண்டு பேர் எனக்கு வண்டி பழக்கி விட்டாங்க.
ம்
எப்படி பழக்கி விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, லாரி ஓட்டியிருந்தேன், ஆறு வருஷம் ஓட்டினேன் அங்கே.
லாரி லாரியே ஓட்டுனீங்க? சரி. ஆ பழக்கி விட்டாங்க.
அதுக்கப்புறம் நேராக இங்கே வந்து கார் தான்.
ரெண்டு பேர் பழக்கி விட்டாங்க. யார்?
ரெண்டு பேருன்னா ஒருத்தர் வந்து மணின்னு ஒருத்தர், அவர் அதிகமாக தரமாட்டார்.
ம் ம்
அப்புறம் இன்னொரு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எம்ஏ படித்தவர்.
ம் ம்
அவங்க அப்பா இறந்ததுனால லாரி பார்க்க வந்தார், அவர் டிரைவராக வந்தார். அவரும் நானும் தான் ஜாஸ்தி. எங்கே போனாலும் தப்பான இடங்களுக்கு போனால் என்னை அவரை பார்த்தா ஒன்பது சாமியாரும்பாங்க.
ம்
நாங்கள் போக மாட்டோம். அதனால் அவர் தான் ஒரு நாள் சைதாப்பேட்டை குடத்துக்கிட்ட வீடு, அவர் வீடு வீட்டுக்கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது முன்னா பின் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு தடவை அந்த குடத்தினுடைய செவுரு அடிச்சிட்டேன். நல்ல வேளை குடத்துக்குள் வண்டி போகல. வந்தார். இன்னொரு கிளீனர்கிட்ட கேட்டார், நீயா? இல்லை இல்லை ராஜு தான். நம்மள எங்கிட்ட கேட்டார், ஆமாம் அப்படின்னு. இது இனிமேல் இங்கே எடுக்காது, சப்போஸ் குடத்துக்குள்ளே போயிருந்தால் என்ன ஆயிருக்கும், முடிஞ்சுது லாரியோட. அப்புறம் லோடு ஏற்ற போகிறதுக்கு நைட் ஆனால் பகலில் சிமெண்ட் சீட்டு சிமெண்ட் ஓட்டுவோம், சைதாப்பேட்டை குடிச்சிட்டு வால்டாக்ஸ் ரோடு எல்லாமே. நைட் ஆனால் வைக்கப்பட்ட லோடு போயிடுவோம். போகிற வழியிலேயே கொடுத்துருவார். சில லோடு ஏற்றுறதுக்கு வயல் காட்டில் நிற்கும் போது அங்கே கொடுத்துருவார். அப்புறம் சில டைமில் இறங்கிடுவார் இங்கேயே அடையாறுலே, நீ போயிட்டு வந்துட்டு நான் போயிட்டு வருவேன், லோடு ஏற்றிட்டு போயிட்டு வருவேன்.
இப்படி பழகுனது
அப்படி பழகுனது. அப்படி ஒரு தடவை வரும்போது விக்கிரவாண்டியில் கரெக்டாக ஒரு போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இந்த லோடு ஏற்ற வர்றவங்க போலீஸை கண்டா ஓடிடுவாங்க, கிராமத்து ஆளுங்களாச்சுங்களா. அப்போது ஓடிட்டாங்க. என்னை பிடிச்சி ரொம்ப தருமாறியே கேட்டாங்க. நாலஞ்சு அடி லத்தியில் அடிச்சிட்டாங்க. நான் இப்படி கையை போட்டு தடுத்தேன். தடுத்த போது என்ன பெரிய நீ நினைப்பானார். இல்லை சார், தப்பு இருந்தால் விசாரித்து என்ன அடிங்க, அது இல்லாமல் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நீங்கள் போடுறதும் காக்கி சட்டை, நானும் போடுறதும் காக்கி சட்டை தான். அப்புறம் நான் வேறு மாதிரியெல்லாம் கொண்டு போக வேண்டியது வரும். ரூல்ஸ் பேசுவேன் அப்போ. அப்புறம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு வந்த பிறகு லாரி ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து ஒரு தடவை இங்கே கோயம்புத்தூருக்கு கணபதிக்கு இந்த ஃப்ளோர் மில்ஸுக்கு லோடு ஏற்றிட்டு வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு வந்து விருதுநகருக்கு, அங்கே பக்கத்தில் எங்கள் அக்கா வீடு. ரொம்ப காலமாக பார்த்ததில்லை. நான் உயிரோடு இருக்கணும்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கு அவங்கள பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. இல்லை இது நம்ம அக்கா வாச்சேன்ட்டு நான் லோடத்தை சொல்லிவிட்டு பின்னாலே போனேன். எல்ஜிபிக்கு எதிரில் வீடு அவங்களுக்கு அப்போது கணபதியில். அவ்வளோ இவ்வளோ தூரம் தாடி மீஸ் இருக்கும், மீஸ் பெருசாக இருக்கும். அந்த ஃபோட்டோ தான் இருக்குது.
அப்புறம் மீசை பெருசாக தான்
மீசை பெருசாக வச்சு. அப்புறம் வந்தோடனே யாரோ ஒரு மீசக்காரன் என்னை பின்னாலே விரட்டிட்டு வர்றான்னு சொல்ல நாலு தர்மடி விழுந்து அந்த ஊரில் கணபதியில். அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் பேர் பிரேமா தானே, உன் தம்பி தான் நான் அப்படின்னு. அப்புறம் அடிச்சிடாதீங்க அப்படின்ட்டு அப்புறம் கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. நீ இனிமேல் அங்கே போகாதடா, சென்னைக்கு இங்கேயே வந்துருந்தாங்க. இங்கே வந்தேன். எல்ஜிபியில் ரப்பர் செக்ஷனில் வேலை செஞ்சேன். டிரைவிங் கிடைக்கல எனக்கு. இந்த கார் திறந்துடுறதுக்கு டோர் திறந்துடுற வேலை பிடிக்கிறது இல்லை.
சரி,
லாரி கிடைக்கல. அப்புறம் காருக்கு போனேன். அப்போ தான் அங்கே வந்து எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட் கோளாறு ஏற்பட்டதுனால எலக்ட்ரிக் இன்ஜினியர் சுப்பிரமணியத்தை கூப்பிட்டு வரதுக்கு வண்டி யார் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லைன்னாங்க. அப்போ இந்த டி பாலனுடைய மருமகன் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கார். எலக்ட்ரிக் இன்ஜினியரை கூப்பிட போகிறதுக்கு நான் வண்டி எடுப்பேன், நான் டிரைவர் தான் சொன்ன பிறகு போய் உடையாம்பாளையம் போய் கூப்பிட்டு வந்தேன். அவர் உடையாம்பாளையத்துக்காரர் தான். கூப்பிட்டு வந்து இவ்வளோ இருந்தால் வண்டி ஓட்ட நீ இங்கே வந்து வேலை செய்ய, நான் வேலை கிடைக்கல செய்கிறேன், திருட போகிறது இல்லைன்னே. அப்போ தான் அந்த ராமச்சந்திரங்கிற ஒரு பாதி பாலனுடைய மருமகன் நீ இந்த மாதிரி கட்சிக்கு கேட்குறாங்க வரையானார். எனக்கு டோர் திறந்ததோட பிடிக்காதுன்னு. ஆனால் வந்த பிறகு நல்ல சான்ஸ் இழந்திருப்போம்னு நினச்சேன். அவ்வளோ நல்லா அவ்வளவு நல்ல தலைவர். வண்டி ஸ்டாண்டர்ட் டென் டென்னு அந்த வண்டி தான் இவங்களுக்கு வந்து ஓட்டம் வந்தால் அப்புறம் ரிப்பேர் நிற்கிது.
முதல்ல ஓட்டுனீங்க.
அந்த வண்டியை எடுத்துகிட்டு டோப் பண்ணிவிட்டு பவர் ஹவுஸ் கிட்ட கொண்டு போனாங்க, டேனியல் ஒர்க் ஷாப்ன்ட்டு.
ம் ம்
அப்போ டோ டோப் பண்ண வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூரில் டிஸ்மிஸ் ஆகி கொஞ்ச நாள் கே ரமணிக்கு ஓட்டியிருந்தார் ஆனந்தன், உத்தம ஆனந்தன், உப்பிலிபாளையம் தோழர்.
ம் ஓ ஓஹோ.
அவர் தான் டோப் பண்ணிட்டு வந்தோடனே இங்கே வந்து
அப்போது ரமணி எம்எல்ஏவாக இருந்தாரா?
இல்லை, அப்போ தான் எம்எல்ஏ ஆகிறார்.
ஓஹோ, ஃபஸ்ட்டு மொ ஆ சரி.
எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில் எம்எல்ஏ ஆகிட்டார் ஆகிட்டார் எழுபத்தி அப்போ பாலனுக்கு இருக்கேன். அப்புறம் அங்கேருந்து எழுபத்தொம்பதுக்கெல்லாம் அங்கே அனுப்பிட்டாங்க.
ம்.
இடையில இடையில ரமணிக்கு ஓட்ட போயிருந்தாங்க, கூப்பிடுவாங்க.
ஆனால் நீங்கள் கட்சி டிரைவராகவே ஆயிட்டீங்க.
ஆகிட்டேன்.
ஓஹோ.
எழுபத்தி ஏழுலேயே வந்துட்டேன்.
எழுபத்தேழில் அதான் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த போது.
இந்த எழுபத்தி ஏழு வந்தபோது வந்தாச்சு.
ஓ.
இவர் கிழக்கு தொகுதியினுடைய நான்கு முறை எம்எல்ஏவுக்கு நான் தான் டிரைவர்.
யாருக்கு?
ரமணிக்கு நான்கு முறை அவர் எம்எல்ஏவாக இருந்தார்.
ரமணிக்கு. ஆ சரி.
எழுபத்தி ஏழு, எண்பது முழுசாக அவர் பார்லி சட்டசபையில் இல்லை, பார்லிமெண்ட்ல இல்லை.
ம் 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 ம்
எண்பத்தி நாலு, எண்பத்தொம்பது அந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஒன்று சட்டசபை கலைக்கப்பட்ட போது சென்னையிலேருந்து மூணு பேர்த்தையும் காரில் கூப்பிட்டு வர்றேன்.
ம் ம் சரி.
பல இடத்துல தாக்குதல்.
யார் யார்?
கோவிந்தசாமி எம்எல்ஏ, அப்போ Velliangiri U K Velliangiri M L A, Ramani M L A, Ramani சட்டமன்ற குழு தலைவர், தற்காலிக சபாநாயகராக அப்போ தான் இவர் இருந்தார்.
ம் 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 சரி.
எண்பத்தொம்பதில் சட்டசபை கலைக்கப்பட்ட போது வழி நெடுக அடி.
ம் ம் சரி.
அந்த தாக்குதலிருந்து மெட்ராஸிலிருந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்து சேர்த்ததில் எனக்கு பங்கு நிறையா உண்டு.
ம்
என்னை காலி பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க, அந்தளவுக்கு கொண்டு வந்து.
ம் அப்படி என்ன அபாயகரமான விஷயங்களை சந்திச்சீங்க?
அதாவது அந்த இந்த மாதிரி அந்த கலைக்கப்பட்ட போது இந்திரா காந்திக்கு டிஎம்கேக்கு எதிராக, டிஎம்கே வந்து காங்கிரஸ்க்கு எதிராக நின்ன டைம்
ம் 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 ம்
அங்கே கலைக்கப்பட்ட போது அங்கிருந்து கொண்டு வரும்போது பல முறை பல தாக்குதல் நடந்தது.
ஓஹோ.
அதிலிருந்தெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்து சங்ககிரி வந்தோடனே வண்டி இவங்க மூணு பேர் யாருன்னு சொல்லுது, சொன்னால் பிரச்சனை இருக்கும்.
ம் ம்
நேராக போலீஸ் அதிகாரிகிட்ட சொன்னேன், நான் கோயம்புத்தூர் போகிறேன் சார்னே.
ம்
ஈரோடு போலீஸ் கா கா இதில் கொண்டு போய் வண்டி நிறுத்துங்க, எல்லா பிரச்சனையும் அடங்கின பிறகு போகலான்னார்.
ம் ம்
தெரியுது என்கிட்ட கேட்டார் ரமணி, என்ன பண்ணுறேன்னா நான் போயிடுறேங்கண்ணா, பார்த்துக்கலான்னு. பிடிச்சா அடிச்சு அடி வாங்கிக்கிறேன்னு நல்லா நேராக விட்டேன்.
ம்
கரெக்டாக பவானி பாலத்துக்கிட்ட வந்த உடனே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் டிஎஸ்பி, இவரை தெரியும், ஐயா பார்த்து போய்க்கிங்க, வழி ஏற கலவரம் அடி தடி எல்லாம் நடக்குது, சரிங்கன்ட்டு.
ம் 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 ம்
அங்கேருந்து வந்து இவரை கொண்டு வந்து கோவிந்தசாமி திருப்பூரில் இறக்கி விட்டேன்.
ம்
ரமணியை சித்தாபுதூரில் இறக்கி விட்டேன். யூகே வெள்ளிங்கிரி உடையாம்பாளையத்தில் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டது வேறு வேறு இடம். ஆனால் எங்கே இறக்கி விட்டேன்னா வீட்டில் தான் இருந்தாங்க. நான்
கோயம்புத்தூர் பெல்ட்டில் மட்டும் மூணு எம்எல்ஏ இருந்திருக்கிறாங்க.
அப்போ இருந்தாங்க, மூணு எம்எல்ஏ இருந்தாங்க.
ஓ. ம் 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 ம்
அப்போ ஒன்றுபட்ட மாவட்டமாக இருக்குது. அப்புறம் அந்த மூணு பேர்த்தையும் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு நான் வீட்டுக்கு போகும்போது நடந்து போன வண்டி விட்டு போலீஸ் வந்து பிடிச்சிச்சு.
ம்
அப்போ ஆஃபீஸில் தான் படுக்கு, கணபதி ஆஃபீஸில்.
ம்
அப்புறம் கூப்பிட்டாங்க, எங்கே போயிட்டு வரேன்? இந்த மாதிரி இறக்கி விட்டுட்டு வரேன். எங்கே இறக்கி விட்டு? கணபதியில் இறக்கி விட்டு, அவர் சித்தாபுரத்தில் இறக்கி விட்டு, இவர் உடையாம்பாளையத்தில் இறக்கி விட்டு, அவர் திருப்பூரில் இறக்கி விட்டார். எங்கே இறக்கி விட்டு? வீட்டுக்கிட்ட தான் இறக்கி விட்டுறேன். வீட்டில் காணாமல் நாங்கள் போனோம்னா அதுக்கு எனக்கு நான் என்ன பண்ணுறேன்?
ம்.